Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தடுக்கி விழுகிற இடமெல்லாம் தர்பூசணியாக கிடக்கிற மாதிரி தக்காளி கிலோ 10 ரூபா 15 ரூபா வரைக்கும் விற்கையில் தக்காளி சாதம் செய்யாமல் இருந்தால் எப்படி? அதுக்கு தான் தக்காளி சாதம் இன்றைக்கி செய்ய போகிற. தேவையான அளவு தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, பட்டை சோம்பு, வெங்காயத்தை பிரியாணிக்கு நறுக்கிற மாதிரி நீள நீளமாக தேவையான அளவு நறுக்கி எடுத்து வச்சாச்சு. கேஸ் ஆன் பண்ணியாச்சு, குக்கர் வச்சாச்சு. கொஞ்சம் ஆயிலு, கொஞ்சம் நெய் ஊற்றி பட்டை சோம்பு கிராம்பை போட்டு இந்த பூண்டுல பூண்டு அதை நச்சு தோலை உரித்து நச்சு சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு அவங்களாம் வதங்கினோன்னே சன்னமாக நறுக்கிக்கணுங்க பிரியாணிக்கு மாதிரி வெங்காயத்தை. அந்த வெங்காயத்தை சேர்த்து வெங்காயம் வதங்குறதுக்கு எப்போவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது உப்பு. தேவையான உப்பை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்தாச்சு. பூண்டை நச்சு போட்டாச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தா வச்சுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் செகக்கணும். பிரியாணிக்கு மாதிரி செவந்து தான் தக்காளி சாதம் வந்து வேறு லெவலாக இருக்கும். ரொம்ப நாளாச்சுங்க தக்காளி சாதம் செஞ்சு. சரி இன்றைக்கி தக்காளி சாதம் செய்வோமா அப்படின்னு பசங்கிட்ட கேட்டேன். தக்காளி சாதம் செஞ்சு முட்டை வறுவல் செய்யுங்கம்மா சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டாங்க. தயிர் பச்சடியும் செய்ய சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக செஞ்சிடலாம், நம்மளுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி இந்த வெயில் நேரத்திலங்க கிச்சனில் நிற்காமல ஏதாவது ஈஸியாக செஞ்சுட்டு வந்துடுற மாதிரி இருக்குது. ஒரே ஒரு பச்சை மிளகா டேஸ்ட்டுக்காக மட்டும் சேர்த்துட்டு தக்காளி வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வீட்டுக்கு சமைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி சேர்த்துக்க. ஓவராக புளிப்பாக சேர்த்தாலும் நல்லாயிருக்கு. பிரியாணிக்கு வந்து கம்மியாக சேர்ப்போம். தக்காளி சாதம் அப்படிங்கிறனால தக்காளி வந்து எக்ஸஸாக சேர்த்துக்கலாம். அந்த விதையெல்லாம் எப்போவுமே ரிமூவ் பண்ணிடுங்க. நல்லா பொடியாக நறுக்கி போட்டு வதக்குனீங்கன்னா அந்த உப்பு போட்டதுனால சீக்கிரம் கடகடன்னு நல்லா வதங்கிடுவாங்க. சரியா? நல்லா வதக்கிட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா எல்லா தூளும் சேர்த்துக்குங்க. பிரியாணி தூள் சேருங்க. ஆனால் அது தக்காளி சாதம் அப்புறம் டேஸ்ட்டு மாறிடும். அதனால் பிரியாணி தூள் சேர்க்கலை. வேணும்னா நீங்கள் சேர்த்துங்க. பாக்கி எல்லா மசாலா தூளையும் சேர்த்துட்டு கெட்டி தயிர் ஒரே ஒரு ஸ்பூனு கெட்டி தயிராக சேர்த்துட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு அடி பிடிக்க விடாமல் நல்லா கிண்டு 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 கிண்டுக்க தக்காளி நல்லா குழைவாக வெந்தோடனே அரிசி எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதை கணக்கு பண்ணி தண்ணி சேர்த்துங்க. சரியா? நான் வீட்டு சாப்பாட்டு அரிசி அப்படின்னா ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் சேர்த்துட்டேன். பாஸ்மதி ரைஸ்னால் 1.5லேருந்து 1.25 வரைக்கும் சேர்த்துக்கலாம். நான் சாப்பாட்டு அரிசியில் தான் செய்கிறேன். அதனால் வந்து 3 டம்ளருக்கு 6 டம்ளர் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா தள தள தளன்னு கொதிக்கும் போது ஊற வச்சுருக்க அரிசியை அப்படியே உள்ளே இறக்கி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் தான் நம்ம காரமும் உப்பு மட்டும் பார்த்துக்கணும். எப்போவுமே பிரியாணிக்கும் சரி, தக்காளி சாதம் இந்த மாதிரி ப்ரெஷர் குக்கரில் வச்சு தம் போடுற சாதத்துக்கெல்லாம் ஒரே ஒரு கல் உப்பு அதிகமாக இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கணும். ஓகேவா? பையன் தான் அரிசி போட சொன்னா நல்லா பையன் அரிசி போட்டுருக்கா. அப்போ எனக்கு அங்கிட்டு வேலை இருந்துச்சு. தண்ணி நல்லா கொதிக்குது, அரிசி இறக்கி விட்டு செல்லோன்னு என் பிள்ளை எல்லா அரிசியும் அப்படியே உள்ளே இறக்கி விட்டு அம்மா போதுமா அப்படின்னு எல்லா அரிசியும் போடுறி அப்படின்னு சொன்னேன். எல்லா அரிசியுமா அப்படி ஆமாடி தக்காளி சாதம் கேட்டில எல்லா அரிசியும் போடுங்கன்னு போட்டு விட்டு மேலாகல கொத்தமல்லி தலையை போட்டு ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றுறோன்னு வச்சுக்கோங்க. சாதம் உதிரி உதிரியாக ஒரு ஸ்பூன் மணக்க மணக்க செக்கிலாட்டின சுத்தமான வீட்டு நெய்யை ஊற்றி விட்டு அப்படியே குக்கர் மூடியை போட்டு நான் சாப்பாட்டு போடுற மூணே மூணு விசிலுங்க. பா விட்டோம் பாருங்க 3 விசிலு. வாசனை அடித்து பையன் இங்கே வந்து என்னம்மா அன்றைக்கி தக்காளி சோறுனே பிரியாணி வாசம் அடிக்குது அப்படின்னாப்புல. பிரியாணி இல்லாடி தக்காளி சோறு தான் வந்து பாரு, தக தகன்னு ஜொலிக்குது தக்காளி சோறு மணக்குதுங்க. அப்படியே பாருங்கள் செம்ம கலரு. எப்போவுமே பிரியாணிக்கும் சரி இந்த கிளறு சாதம் எந்த சாதமாக இருந்தாலுமே அதுக்கு வந்து கலர் தான் மெயின் பாயிண்ட்டு. அப்படியே ஜொலிக்குது பாருங்கள் பிரியாணி மாதிரி. வேற ஒரு தயிர் பச்சடி, முட்டை வறுவல், தக்காளி சாதத்தோடு இன்றைக்கி அருமையான மத்தியான சாப்பாடுங்க. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே பாய், நன்றி, வணக்கம்.